உழைப்பே மூலதனம் பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்பது அவ்வையாரின் அறிவுரை பணத்தை பயன்படுத்தாமல் வைத்திருப்பது மடமையாகும் பணத்தைக் கொண்டு ஏதேனும் ஒரு தொழில் செய்து வாழ்வில் முன்னேற வேண்டும் பிறருக்கு உதவியாக வாழ வேண்டும் அதுவே பணத்தின் பயன் இக்கருத்தை விளக்கும் கதை ஒன்றை அறிவோம் வாருங்கள் பூங்குளம் என்னும் ஊரில் அருளப்பர் என்னும் வணிகர் இருந்தார் ஒருமுறை அவர் வெளிநாட்டிற்கு செல்ல தமது பிள்ளைகள் அமுதா ஆகிய மூவரையும் அளித்தார் பிள்ளைகளே நான் வெளிநாட்டிற்கு செல்ல இருக்கிறேன் நான் உங்கள் ஒவ்வொருவருக்கும் பணம் தருகிறேன் நான் கொடுத்த பணத்தை கவனமாக பாதுகாத்து எனக்கு திருப்பி தர வேண்டும் என்று கூறினார் ஒவ்வொருவருக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தார் மூவரும் மகிழ்ச்சியுடன் பெற்றுக் கொண்டனர் விடைபெற்று சென்றார் அவர் சென்றதும் மூன்று பிள்ளைகளும் ஆலோசனை செய்தனர் நமது திறமையை எடை போடவே தந்தை நமக்கு பணத்தை கொடுத்திருக்கிறார் என்றான் வளவன் நானும் அப்படித்தான் நினைக்கிறேன் என்றாள் அமுதா நான் அப்படி நினைக்கவில்லை பணத்தை பாதுகாக்க தெரிகிறதா என்று பார்க்கவே கொடுத்திருக்கிறார் என்றான் எழிலன் வளவன் உளவு தொழிலில் ஆர்வமுடையவன் தன்னை கொடுத்த பணத்தை கொண்டு நிலத்தை குத்தகைக்கு பிடித்தான் அந்நிலத்தை உழுது பண்படுத்தினான் வேலையிட்டான் பண்படுத்திய நிலத்தில் காய்கறி தோட்டத்தை அமைத்தான் கவனமுடன் பராமரித்து வந்தான் தோட்டம் அவரை பாகல் வெண்டை கத்தரி முதலிய காய்கள் காய்த்து குழுங்கின அவற்றை நகரத்திற்கு கொண்டு சென்று விற்பனை செய்தான் அமுதாவிற்கு ஆடு மாடுகள் வளர்ப்பதில் விருப்பம் அதிகம் தந்தை கொடுத்த பணத்தை கொண்டு நாட்டு மாடுகள் சிலவற்றை வாங்கினாள் அவற்றை அக்கறையோடு வளர்த்து வந்தாள் அவை தந்த பாலை வீடு வீடாக கொண்டு சென்று விற்றாள் மேலும் தயிர் வெண்ணெய் நெய் போன்றவற்றை மகளிர் சுய உதவிக் குழுக்கள் மூலம் விற்று பொருளீட்டினாள் எழிலன் தந்தை கொடுத்த பணத்தை பத்திரமாக வைத்திருந்து மீண்டும் தந்தையிடம் ஒப்படைக்க வேண்டும் என முடிவு செய்தான் பணம் வீட்டில் இருந்தால் திருட்டு போய்விடும் வட்டிக்கு முதலீடு செய்தால் வட்டிக்கு நினைத்துக் கொள்வாரே என எண்ணினான் அருகிலுள்ள உள்ள வங்கிக்கு சென்று பாதுகாப்பு பெட்டக அறை ஒன்றை வாடகைக்கு எடுத்தான் அதில் வைத்து பூட்டிவிட்டு திரும்பினான் அருளப்பர் தம் பயணத்தை முடித்துக்கொண்டு வீடு வந்து சேர்ந்தார் வளவனை அளித்தார் நான் கொடுத்த பணம் எங்கே என்று கேட்டார் வளவன் அப்பா நீங்கள் எனக்கு கொடுத்த பணத்தை கொண்டு வேளாண்மை செய்தேன் நல்ல வருவாய் கிடைத்தது நீங்கள் கொடுத்த பணம் இப்போது இரண்டு மடங்காக உயர்ந்து உள்ளது என கூறி தந்தையின் முன் பணத்தை வைத்தான் தந்தை மகிழ்ச்சி அடைந்தார் நல்லது உண்மையும் உழைப்பும் உன்னிடம் உள்ளன அந்த பணத்தை நீயே வைத்துக்கொள் வேளாண்மையை தொடர்ந்து செய் என்றார் அடுத்து அமுதாவை அழைத்தார் அமுதா அப்பா நான் மாடுகளை வாங்கி பால் கறந்து விற்றேன் நீங்கள் தந்த பணம் இரண்டு மடங்காக ஆயிருக்கிறது இதோ பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி பணத்தை தந்தையிடம் கொடுத்தாள் மிக்க இந்த பணத்தை எனது பரிசாக நீயே வைத்துக் கொள் மேலும் விரிவாக்கி வாழ்த்துக்கள் என்றார் தந்தை இறுதியாக எழிலனை அழைத்தார் தந்தை அவன் வங்கியிலிருந்து தந்தை கொடுத்த தொகையை எடுத்து வந்தான் அப்பா நீங்கள் கொடுத்த பணத்தை வங்கி பாதுகாப்பு பெட்டகத்தில் பத்திரமாக வைத்திருந்தேன் என்று கூறி கொடுத்தான் பணம் என்பது வங்கி காப்பறையில் வைத்து பாதுகாக்க வேண்டிய பொருள் என்று அதை பயன்படுத்தி தொழில் செய்து முன்னேறுவது இளம் வயதும் ஆற்றலும் உடையோர் செயல் எழிலா நீ பணத்தையும் பயன்படுத்தவில்லை காலத்தையும் வீணாக்கிவிட்டாய் வயதில் இளையவன் நீ என்னுடன் சிறிது காலம் உடனிருந்து தொழிலை கற்றுக்கொள் உன் எதிர்கால வாழ்வுக்கு அது உதவும் என்றார் எழிலன் தன் தவற்றை உணர்ந்தான் தந்தையிடம் தொழில் கற்று முன்னேற வேண்டும் என முடிவு செய்தான் கதையில் இடம்பெறும் கதாபாத்திரங்களில் உங்களை கவர்ந்தவர் யார்